Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். நம்ம வந்து நம்மளோட சேனல்ல நிறைய பிளான் சம்மந்தப்பட்ட பதிவுகள்லாம் நம்ம வந்து போட்டு வந்துட்டு இருக்கிறோம். எல்லா திசை பார்த்த பல அகல நீளங்கள் கொண்ட பிளான்களுக்கும் நம்ம வந்து ஆல்ரெடி நான் வந்து காட்டியிருக்கிறேன். அதனுடைய வரிசையில இன்னைக்கு நம்ம ஒரு மேற்கு பார்த்த ஒரு மனைக்கு அதே மேற்கு திசை நோக்கிய ஒரு வீட்டுக்கான ஒரு பிளான் தான் இன்னைக்கு நம்ம ஸ்கிரீன்ல என்பது பார்க்க போறோம். ஒரு 1 BHK அமைப்பு கொண்ட அற்புதமான ஒரு பிளானு. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க நம்ம தொடர்பு கொண்டு கேட்டிருந்தாங்க, பிளான் கேட்டிருந்தாங்க, என்னென்ன ரெக்குயர்மெண்ட்ஸ் அப்படின்றலாம் சொல்லியிருந்தாங்க. நம்ம பக்காவா பிளான் என்பது அமைச்சு கொடுத்தோம். இந்த பிளான் என்னன்றதை நான் ஃபைனலாக ஸ்கிரீன்ல என்பது காட்டுறேன். ஆனா இந்த நான் கொடுத்த பிளான் அடிப்படையில அவங்க ப்ரொசீட் பண்ணி வீடு கட்டி குடி என்பது போயிட்டு ஒரு 6 மாசத்துல எல்லாம் குடி என்பது போயிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 2 பசங்க. இந்த வீட்டுக்கு வந்துட்ட பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு 2 பசங்களுக்கும் கவர்மெண்ட் ஜாப் என்பது கிடைக்கப்பட்டு இப்போ நல்ல நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க. இப்போ மேரேஜுக்கு வரன் என்பது பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு அமைப்புகள்ல ஒரு வாஸ்து கரெக்டா இருந்துச்சுன்னா ஒரு நல்ல ஒரு யோக பலன்களை ஏற்படுத்துது அப்படின்றதுக்கான ஒரு உதாரணம் தான் என்பது இது. இது போல நிறைய உதாரணங்கள் என்பது இருக்கு. பாஸ்ட்லேயும் நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். ஈவன் ஃபியூச்சர்லயும் எந்த அளவுக்கு சிறப்பான அந்த அகநில அமைப்புகள்லாம் பல விஷயங்கள் வாஸ்துலாம் செக் பண்ணி பார்த்து ஒரு பிளான் அமைக்கும் போது ஒரு சிறப்பான ஒரு யோக பலன்களை ஏற்படுத்துது அப்படின்றதுதான் இப்போ நம்ம ஸ்கிரீன்ல அந்த பிளான் என்ற அடுத்த கட்டமா நான் சொல்ல போறேன். பொதுவாக சில பேர் கேட்பாங்க, சார் மேற்கு பார்த்த மனையெல்லாம் வாங்கலாமா அப்படின்றதான் கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்லாம் கிடையாது. என்னுடைய அனுபவத்தை நான் நிறைய இடங்களுக்கு வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கிறேன், நிறைய பிளான்ஸ்லாம் போட்டிருக்கிறேன். மேக்சிமம் இந்த மேற்கு பார்த்த திசை கொண்ட ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவங்க நல்ல கோடீஸ்வர செல்வந்தர்களாக இருக்கக்கூடிய விஷயம் பார்த்திருக்கிறேன். பிசினஸ் மட்டும் இல்ல, பாலிடிக்ஸ்லயும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பிலும் என்பது இருக்கு. ஆக இந்த குறிப்பிட்ட திசை தான் சிறப்பு அப்படின்லாம் கிடையாது. வடக்கு கிழக்கு தான் சிறப்பு, தெற்கு மேற்கு என்பது சிறப்பு இல்லை அப்படின்ற தாட்டுக்கு எப்பயுமே நம்ம போகக்கூடாது. எல்லா திசை பார்த்த மனைகளும் வீடுகளும் சிறப்பான ஒரு அமைப்பு தான். நமக்கு முக்கியமா என்ன விஷயம் தேவைப்படுதுன்னா வாஸ்து கரெக்டா இருக்கணும், அவ்வளவுதான் ஒரு விஷயம். ஒரு சின்ன ஒரு குடிசை வீடாக இருந்தாலும் வாஸ்து சிறப்பாக இருக்கும் பட்சத்துல அடுத்த கட்ட நிலைமைக்கு நிச்சயமாக அவங்களால போக முடியும். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில குறிப்பிட்ட ராசிக்கு லக்னத்துக்கு இந்த மேற்கு திசை பார்த்த ஒரு அமைப்பு இன்னும் கூடுதல் சிறப்பாகவும் இருக்குதுன்றது நமக்கு தெரிய வருது. அது என்னென்ன ராசி லக்னம், இது வந்து ஃபேமிலியரா அட்லீஸ்ட் ஒருத்தவங்களுக்கு இருந்தாலும் சிறப்பு தான், சரிங்களா? மெயினா வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியோ இல்ல மிதுன லக்னமோ இருப்பவர்களுக்கு, துலா ராசியோ இல்ல துலா லக்னமோ இருப்பவர்களுக்கு, கும்ப ராசியோ அல்லது கும்ப லக்னமாக இருப்பவர்களுக்கு கூடுதலாக இந்த மேற்கு திசை பார்த்த அமைப்பு இன்னும் சிறப்பான ஒரு விஷயமா இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இன்னும் அடுத்த கட்டமா நம்ம பிளான் என்பது அமைக்கிறோம்ல, ஒரு அகல்நிலை கொடுத்துட்டாங்கன்னா அந்த அகல் நிலத்துக்கு டக்குன்னு பிளான் என்பது அமைச்சக்கூடாது. பல விஷயங்களை பார்த்துட்டு தான் பண்ணணும். ஏன்னா நிறைய பிளாட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சரியான அகல நிலத்துல என்பது இருக்காது. குறிப்பிட்ட கார்னர்லாம் வளர்ந்துருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு வரக்கூடியவங்களுக்கு தெரியாது. ஆனா வாஸ்து பாக்குறவங்க தான் கரெக்டான ஆலோசனை என்பது கொடுக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா இப்ப குறிப்பிட்ட ஒரு தென்கிழக்கு வளர்ந்துருக்குன்னு வச்சுங்க, இடம் வேஸ்ட் ஆகுதுன்றதுக்காக ஃபுல்லாவே நம்ம வந்து காம்பவுண்டு கட்டி நம்ம பிளான் என்பது கொடுத்துடக்கூடாது. அந்த தென்கிழக்கு வளர்ந்து இருந்துச்சுன்னா அந்த மனையில வந்து வீடு கட்டும் போது நிறைய விதமான சண்டை சச்சரவு, பெண்களுக்கு ஏதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது போல நிறைய விஷயங்களை தரத்தை நான் பார்த்துருக்கிறேன். அப்ப அந்த எக்ஸ்டென்ஷன் ஆயிருக்கக்கூடிய பகுதியை கரெக்டா வந்து நம்ம ஸ்ட்ரைட் பண்ணி கட்டி அந்த பிளான் என்பதை அமைக்க வேண்டியது இருக்கும். அதுக்கான ஆலோசனை நீங்க தான் வந்து வரக்கூடியவங்களுக்கு நம்ம வந்து புரிய வைக்க வேண்டியது இருக்கும். அதுக்காக தான் உங்ககிட்ட வராங்க. அந்த வாஸ்து கரெக்டா இருக்கணும், நல்லா சிறப்பா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வராங்க. இந்த விஷயத்தை கரெக்டா நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். அப்ப கரெக்டா எக்ஸ்டென்ஷன் ஆயிருக்கா, அது கரெக்டா ஸ்ட்ரைட் பண்ணி நம்ம பிளான் என்பது அமைக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் சல்லிய தோஷத்தை வந்து நம்ம கரெக்டா செக் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த விஷயத்தை நிறைய செக் பண்ண மாட்டாங்க, வரக்கூடியவங்களுக்கு தெரியாது. சல்லிய தோஷம் என்பது அந்த மனை வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொண்டதா நெகட்டிவ் வைப்ரேஷன் கொண்டதா அப்படின்றத செக் பண்ணக்கூடியது. அதாவது ஒரு மனை வாங்குறேன்னா அது வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, யார்கிட்ட இருந்து கைமாறி என்பது வந்தது அப்படின்றதெல்லாம் தெரியாது. சில பேர் பழைய வீட்டை வாங்கிட்டு கூட வந்து புதுமைப்படுத்தி ரெனோவேஷன் பண்ணி பண்ணுவாங்க. அப்ப அந்த இடம் எப்படி இருந்தது தெரியாது. அப்ப அந்த மனைக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கா நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கா அப்படின்றத செக் பண்றதுக்கு சல்லிய தோஷத்தை நம்ம செக் பண்ணுவோம். ஒரு பிரசனம் போடுவோம். அந்த பிரசன்னத்துல மாந்தியின் அமைப்புகளை வைத்து அந்த லேண்டு பாசிட்டிவா இருக்கா நெகட்டிவா இருக்கான்றதை செக் பண்ணிக்கலாம். ஏன்னா சல்லியம்னா அந்த லேண்ட்ல ஒரு சில வைப்ரேஷன் கெட்ட ஆற்றல்கள் கொண்ட சல்லியங்கள் இருந்துச்சுன்னா, மிருகங்களுடைய எச்சங்கள், மனித எச்சங்கள், இது போல விஷயங்கள்லாம் அந்த லேண்ட்ல போஞ்சிருக்கும். அது முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு அடி, 1.5 அடி, 2 அடி அளவுல நம்ம வந்து கரெக்டா தோண்டிட்டு அந்த மணல் பரப்பை தோண்டிட்டு நம்ம மனை என்பதை அமைக்க வேண்டியது இருக்கும். இல்ல நம்ம வீடே கட்டி முடிச்சிட்டனாலும் சல்லிய தோஷம் செக் பண்ணிக்கலாம். அதுக்கான நிவர்த்தி முறைகள்லாம் இருக்கு. முன்னாடியே நம்ம இதெல்லாம் செக் பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு வேலை குறைவுன்றதை மட்டும் புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அப்ப சல்லிய தோஷம் செக் பண்ணணும், அகல இல்லங்கள் சரியா விஷயங்கள் இருக்குதான்றதை பார்க்கணும், மனையடி சாஸ்திரம் பார்க்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் குழி கணக்கு என்பது பார்க்க வேண்டியது இருக்கும். குழி கணக்குனா 11 பொருத்தம் இருக்கு. திருமண பொருத்தத்துல 10 பொருத்தம் எப்படியுமோ அதே போல 11 பொருத்தம் மனைக்கம் என்பது இருக்கு. அந்த 11 பொருத்தத்துல கரெக்டா வரவு பொருத்தம் இருக்கா, செலவு பொருத்தம் என்பது இருக்கா, நல்ல சிறப்பான மனைகளா இருப்பது போல அமைப்பு என்பது ஏற்படுத்த வேண்டியது இருக்கும். யானை மனை, பசுமனை, சிம்ம மனை, கருட மனை, இது போன்ற சிறப்பான மனை அமைப்புல ஏற்படுத்தி அந்த வாஸ்து பிரின்சிபலை அப்ளை பண்ணி பார்த்து அந்த மனை என்பது அமைக்கும் போது சிறப்பான ஒரு அமைப்பு என்பது இருக்கும். இப்போ நான் ஒரு பிளான் என்பது 2 இயர்ஸ் பேக் நம்ம வந்து போட்டு கொடுத்தோம். அந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நல்ல பொசிஷன்ல அவங்களோட பசங்கெல்லாம் வேலைலாம் கிடைச்சி இப்போ மேரேஜுக்கு அலைன்ஸ் பார்க்கக்கூடிய நிலைமை என்பது இருக்கு. அதுக்கான அந்த அமைப்பை தான் இப்போ நான் ஸ்கிரீன் என்பது காட்ட போறேன். 26க்கு 36 வெஸ்ட் ஃபேசிங் பிளாட்டு. அதே மேற்கு திசை நோக்கி தான் அந்த நம்ம தலைவாசல் அமைத்து அந்த நம்ம பிளான் என்பது கொடுத்துருந்தோம். 1 BHK அமைப்பு தான். ஒரு பெட்ரூமும் ஒரு ஆளு ஒரு கிச்சன் அமைப்பு தான். அதுக்கப்புறம் சிம்மமணி வருவது போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்திருந்தோம். அந்த குடி கணக்கு அமைப்புகள்ல 59 வயது அமைப்பு, செலவை விட வரவு அதிகமாக இருப்பது போன்று 11 பொருத்தத்தில் 9 பொருத்தம் இருப்பது போன்ற ஒரு மனையை பக்காவாக நம்ம அமைச்சு கொடுத்தோம். அதுக்கான விஷயம் என்னன்றப்ப அந்த ஸ்கிரீன்ல இருந்தது காட்ட போறேன். வாங்க ஸ்கிரீன்ல பார்த்தலாம்.
நம்ம முன்னாடியே சொன்னது போல, அதாவது 26க்கு 36 அகல் நிலம் கொண்ட மேற்கு பார்த்த ஒரு மனை அமைப்புல மேற்கு திசை பார்த்தா நம்ம தலைவாசல் வச்சிருக்கோம் பாருங்க. இங்க வந்து மெயின் டோர் நோட் பண்ணிருக்கோம் பாருங்க. இந்த பிளான் கேட்டவங்க பொறுத்தவரையில வடக்கு பக்கமும் கிழக்கு பக்கமும் ஸ்பேஸ் என்பது இருக்கு. அதனால வடக்குல ஸ்பேஸ் இருக்கிறதுனால நம்ம போரு சம்ப் எல்லாமே நார்த்ல போட்டிருக்கோம். எப்பவுமே வாஸ்துவை பொறுத்தவரையில எப்பவுமே நம்ம பிளான் அமைக்கும் போது நான் மனையடி சாஸ்திரம் பார்ப்பேன், குழி கணக்கை போட்டு பார்ப்பேன். அந்த குழி கணக்கை பாருங்க, 26க்கு 36 என்பது சிறப்பான குழிகள். அதாவது மனையடி சாஸ்திரத்தையும் சிறப்பு, குழி கணக்குலயும் வந்து பாத்தீங்கன்னா 11 பொருத்தத்துக்கு எவ்வளவு பொருத்தம் வருதுன்னு பார்ப்போம். 9 பொருத்தம் வருது, 11க்கு 9 என்பது வருது. சிம்மமனை பொறுத்தவரையில நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பாலிடிக்ஸ்ல இல்ல பல இடங்கள்ல எந்த இடத்துக்கு போறாங்களோ நல்ல ஒரு அந்தஸ்தாக இருக்கக்கூடிய தன்மைகளை கொடுத்துரும் சிம்மமனை பொறுத்தவரையில. 59 வயது என்பது வந்திருக்கு. West facing house plan, ground floor மட்டும்தான் 1 BHK அமைப்பு என்பது வரும். ஒரு பெட்ரூமும் ஒரு கிச்சனும் ஒரு ஆள் அமைப்பு என்பது வந்துடும். இதுல சம்பு போற பொறுத்தவரையில எப்போதுமே வடகிழக்கு பகுதியில தான் போடணும். இங்க டைரக்ஷன் நோட் பண்ணிருக்கேன் பாருங்க. நார்த்து, சவுத்து, ஈஸ்ட், வெஸ்ட், வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இதான் வடக்கு, அதுக்கு ஆப்போசிட்ல தெற்கு, இந்த பக்கம் கிழக்கு, இங்க மேற்கு நோட் பண்ணிருக்கேன் பாருங்க. எப்போதுமே போர் சம்பு எல்லாமே வடகிழக்கு பகுதி, வடக்கு மத்திய பகுதி, கிழக்கு மத்திய பகுதி, இந்த பகுதியில தான் வரணும். மாத்தி எந்த பகுதியிலும் போடக்கூடாது. ஒரு சில எக்ஸப்ஷன் ரூல்லாம் இருக்கு, இருந்தாலும் இதுதான் முதல் தரமான ஒரு அமைப்பு. அந்த போரே சம்பையும் நார்த் ஈஸ்ட்ல வடகிழக்குல போடுற மாதிரி இருந்தாலும் இந்த வடகிழக்குல இருந்து வடமேற்கு பகுதி வரைக்கும் 9 பாகங்களாக நவகிரகங்களுக்கு பிரித்து ஒன்னாவது பாகத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற பகுதியில மற்ற 2 3 அமைக்க வேண்டியது இருக்கும் இந்த சம்பையும் போரையும். அதே போல வடக்கு மத்தியத்திலே அமைக்கலாம். வடக்கு மத்தியனா 3 பகுதியா பிரித்து வடக்கு சென்ட்ரல் என்பதை அமைக்கலாம். அதே போல வந்து கிழக்கு சென்ட்ரலையும் அமைக்கலாம். இது போல விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. இது ஸ்பேஷியஸா பக்காவா நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். இது சிஞ்சினா இது மெயின் கேட்டு தான். அது மெயின் கேட்டுன்றது 10 அடி. எப்பவுமே வெஸ்ட் ஃபேசிங் அமைப்புல உச்ச பகுதியில தலைவாசல் அமைக்கணும். அதாவது கீழே மேற்கு மத்தியத்திலிருந்து வடமேற்கு மூலை வரைக்கும் உச்சப்பகுதி. அப்ப இந்த பகுதியில தான் வந்து பாத்தீங்கன்னா மெயின் கேட் என்பது ஓப்பன் என்பது அமைக்கணும். சில பேர் இந்த பகுதியில அமைச்சிருவாங்க, இது ரொம்ப தவறுல போய் முடிஞ்சிடும். நிறைய விதமான பிரச்சனை, வேலை சம்மந்தப்பட்ட வகையில ப்ராப்ளம், சண்டை சச்சரவு, கடன், நோய், எதிரிகள் தொல்லை எல்லாமே கொடுக்கும். இந்த பகுதியில போய் நீங்க வந்து ஓப்பன் வச்சிட்டீங்கன்னா, இங்க ஓப்பன் வச்சிருக்கீங்களா, இதை மாத்தி இங்க சில பேர் வச்சிருவாங்க. இப்படி வச்சு இப்படி உள்ள என்ட்ராருமே வச்சிருவாங்க. அது ரொம்ப தவறுல போய் முடிஞ்சிடும். கவனமா இருக்கணும். இந்த பகுதியில வந்து நம்ம வந்து ஸ்டேர்கேஸ் போட்டிருக்கோம் பாருங்க. தெற்கு மேற்கு சார்ந்த பகுதியில தான் ஸ்டேர்கேஸ் வரணும். தென்மேற்கு பகுதியில நம்ம வந்து கிளாக் வைஸ் டைரக்ஷன் ஏறுறது போல ஸ்டேர்கேஸ் மாடிப்படி அமைப்பு ஏற்படுத்திருக்கோம். இது மேலதான் போய் ஐசிலிங் போய் அந்த கூண்டு படிக்கூண்டு போல வரும். அந்த இடத்துலதான் வாட்டர் டேங்க், இந்த பகுதி இந்த தென்மேற்கு பகுதியில தான் வாட்டர் டேங்க் என்பதை அமைக்கணும். இல்ல எக்ஸப்ட் நிறைய அடுத்த மாற்று வழிகள்லாம் இருக்கு. இங்க WT note பண்ணிருப்பாங்க வாட்டர் டேங்க்ன்றது இந்த சைடுல நோட் பண்ணியிருக்கிறேன். உள்ள என்ட்ரானா இது போர்ட்டிகோ அமைப்பு. இந்த இடத்துல போர்ட்டிகோ அமைப்பை ஏற்படுத்தலாம். இந்த இடத்துல வந்து காரு நம்ம வந்து டூ வீலர் எடுத்துறவே ஸ்பேஷியஸா இடம் விட்டுருக்கோம். இந்த செப்டிக் டேங்கை பொறுத்தவரையில வடமேற்கு பகுதியில வருவது முதல் தரமான ஒரு அமைப்பு என்பதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இது ஒட்டு மொத்தமா 9 பகுதியா பிரிச்சுட்டு, அதாவது சென்டர் இந்த வடமேற்கு பகுதியில இருந்து ஒரு 2 பகுதியை விட்டுட்டு நம்ம செப்டிக் டேங்க் அமைக்கணும். பொதுவா வடமேற்குன்னு பொதுவா சொல்லுவாங்க, ஆனா எந்த பகுதியில அமைக்கணும்ன்ற விஷயங்கள் இருக்காது. வாஸ்து நம்மளுக்கு வாஸ்து தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். அப்ப அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தலைவாசல் அமைப்பு உச்ச பகுதியில வச்சிருக்கிறோம். சுபகிரக வாசல் புதன் வாசல் வைக்கலாம். நான் உச்ச பகுதியில போட்டிருக்கிறேன். உள்ள என்ட்ரானவனே பெரிய ஆள் அமைப்பு, அதாவது வடகிழக்கு சார்ந்த பெரிய ஆள் அமைப்பு போட்டிருக்கோம். வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்தா உட்காரணும். இங்க டிவி பாருங்க, வடக்கு சவுத்துல மாட்டி வடக்கு பார்த்த மாதிரி நான் சோஃபா என்பது போட்டிருப்பேன்.
அதே போல இந்த இடத்துல பூஜா ரூம் என்பது கேட்கல, ஷெல்ஃப் கேட்டிருந்தாங்க. இந்த கிழக்கு மத்தியத்துல அமைத்து, இந்த பகுதி தான் கிழக்கு, இது கிழக்கு மத்தியம். வடக்கு பார்த்த மாதிரி சாமி இருக்க போட்டு ஆக்ஷன் போட்டிருக்க பாருங்க. வடகிழக்கு இப்போ பூஜா ரூமா அமைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த வடகிழக்கு பகுதியில இந்த இடத்துலயும் அமைக்கலாம். இந்த பகுதியிலையும் வந்து நம்ம ரூம் அமைச்சிக்கலாம். வடக்கு மத்திய பகுதி, கிழக்கு மத்திய பகுதி, இந்த பகுதி ரூம் அமைச்சிக்கலாம். இந்த பகுதி மேற்கு மத்திய பகுதியிலும் ரூம் அமைச்சுக்கலாம். இதை இந்த இடத்துல அமைக்கும் போது பிரம்மஸ்தானத்துல இருந்து வெயிட் இல்லாதவே நம்ம பார்க்கணும். இந்த வெயிட் இல்லாத மாதிரி தான் நான் பிளான் பண்ணிருக்கேன். பிரம்மஸ்தானம்னா மைய பகுதியில வெயிட் என்பது விடக்கூடாது, அதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இந்த இடத்துல முடிஞ்சிட்ட பிறகு சவுத் வெஸ்ட்ல எப்பவுமே மாஸ்டர் பெட்ரூம், எம்பிஆர் நோட் பண்ணி பாருங்க. மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 11.3 இந்த அமைப்புல வச்சிருக்கிறோம். தெற்குல தலை வச்சு வடக்கு பார்த்த மாதிரி நம்ம பெட்ரூம் போட்டிருக்கோம் பாருங்க. எந்த பகுதியில எந்த பக்கம் தலையை வச்சு எந்த திசையை பார்த்துருக்கணும் அதை கொண்டு வாஸ்து என்பது இருக்கு. எப்பவுமே பணம் வைக்கக்கூடிய விஷயம் என்பது எல்லாமே தென்மேற்கு பகுதியை தான் வைக்கணும். கிழக்கு பார்த்து திறக்கிற மாதிரி நம்ம வந்து டபிள்யூ வார்ட்ரோப் என்பது வச்சிருக்கோம் பாருங்க. இந்த பகுதி தான் பணம் சார்ந்த விஷயங்கள், பீரோ. இந்த தென்மேற்கு அறையில தான் மாஸ்டர் பெட்ரூம் என்பது வரணும்னு சொல்லியிருந்தேன். இந்த தென்மேற்கு அறையோடைய வடமேற்கு பகுதியில நம்ம டாய்லெட் பாத்ரூம் என்பது அமைக்க வேண்டியது இருக்கும். இந்த டாய்லெட் பாத்ரூமுக்குள்ளே ஒவ்வொரு எந்தெந்த விஷயங்கள் வரணும் நிறைய விவரங்கள்லாம் இருக்கு. நம்ம பிளான் போடும்போது தான் அமைக்க வேண்டியது இருக்கும். இப்ப கிளாசெட் அமைக்கிறோம்னு வச்சுங்க, எந்த கார்னர்ல அமைக்கணும், குறிப்பாக அந்த கிளாசெட் நம்ம வடக்கு பார்த்தோ தெற்கு பார்த்தோ ஆப்ஷன் என்பது நம்ம வைக்க வேண்டியது இருக்கும். இன்னும் இந்த டாய்லெட் பாத்ரூமுக்குள்ள எந்த இடத்துல அந்த ஓலை அமைக்க வேண்டியது இருக்கும். குறிப்பாக இந்த ரேக் எதாவது அடிக்கிற மாதிரி இருந்தா எந்த பகுதியில் அமைக்க வேண்டியது இருக்கும். பாத்ரூம் போடுற மாதிரி இருந்தா தெற்கு மேற்கு சார்ந்த இடத்துல போடணும். சிங்க் போடுற மாதிரி இருந்தா north east, north centre, east centre இந்த பகுதியில் அமைக்க வேண்டியது இருக்கும். இதே டவல் அமைக்கக்கூடிய ரேக் எந்த பகுதியில் அமைக்கணும். இப்ப நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த பிளான் என்பது அமைக்க வேண்டியது இருக்கும். இதுவே இந்த பெட் பொசிஷன் போடுறோம்ல, இந்த கன்னி மூலையில இருக்கக்கூடிய, எப்பவுமே கன்னி மூலையில தென்மேற்கு மூலையில முதல் தரமா ஒரு பெட்ரூம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவைப்படும் பட்சத்துல மற்ற பகுதியில நம்ம வந்து பெட்ரூம் என்பது அமைச்சிக்கலாம். எப்பவுமே தெற்கு மத்தியத்துல இல்ல மேற்கு மத்தியத்துல பெட்டை போட்டு தெற்குல இல்ல மேற்குல தலை வச்சு வடக்கே கிழக்கே பார்த்த மாதிரி பெட் பொசிஷன் போடணும். இது போன்ற சிறப்பா நம்ம அமைக்கும் போது சிறப்பா இருக்கும். அடுத்து வந்து நம்ம கிச்சன் அமைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ரெண்டு இடம் இருக்கு. ஒண்ணு அக்னி மூலை தென்கிழக்கு பகுதி, இல்ல வாயு மூலை வடமேற்கு பகுதி. இங்க வந்து மேற்கு பார்த்த வீடாக இருக்கிறதுனால வடமேற்கு பகுதியில நம்ம வந்து கிச்சன் அமைக்க முடியாது. ஆனா இந்த பகுதியில சவுத் ஈஸ்ட் ஜோன், அதாவது தென்கிழக்கு பகுதியில அமைச்சிருக்கிறோம். கிழக்கு பார்த்த மாதிரி இல்ல வடக்கு பார்த்த மாதிரி ஸ்டவ் என்பது வைக்க வேண்டியது இருக்கும். குக் பண்ணும்போது அந்த பகுதியில தான் ஃபேஸ் பண்ணி நம்ம வந்து குக் பண்ணணும். இங்க நம்ம கிழக்கு பார்த்த மாதிரி நம்ம ஸ்டவ் வச்சிருக்கோம் பாருங்க. இந்த கிச்சனோடைய வடகிழக்கு பகுதியில சிங்க் அமைச்சிருக்கோம். ரேக்லாம் அடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த சவுத்து இல்ல வெஸ்ட் சார்ந்த பகுதியில நம்ம அமைக்க வேண்டியது இருக்கும். இது போல ஒவ்வொரு அறைக்கும் நிறைய விதமான வாஸ்து விஷயங்கள்லாம் இருக்கு. இது போன்ற அற்புதமா பல விஷயங்களை பார்த்து நம்ம அமைக்கும் போது நல்லதொரு வாழ்க்கை வாழ முடியும். 26 36 சிம்மமனை மனையடி சாஸ்திரம் குழி கணக்கு எல்லாமே பொருந்திருக்கக்கூடிய சிறப்பான ஒரு அமைப்பு.
இப்போ நம்ம ஸ்கிரீன்ல டீட்டெயிலாக ஒரு வெஸ்ட் ஃபேசிங் அமைப்பு எப்படிலாம் வாஸ்து பிரின்சிபல் அப்ளை ஆகி இருக்கணும், எப்படி இருந்துச்சுன்னா நல்லதொரு வாழ்க்கை என்பது அவங்களால் வாழ முடியும் என்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு உதாரணத்தை என்பது நான் காட்டியிருந்தேன். இது போல வந்து பிளான் போடணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க ஏன்னா நீங்க ஆன்லைன்ல நீங்க தொடர்பு கொண்டு பேசலாம். என்னோட contact number, WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க. பிளான் மட்டும் இல்லை, அல்ல நீங்க பிளான் வாங்கி வச்சிருக்கிறீங்க, அதுக்கு ஒரு கன்சல்டேஷன் மட்டும் தேவைப்படுது சார், பில்டர் போட்டு கொடுத்தாங்க, அது வந்து ஒரு கன்சல்டேஷன் மட்டும் கொடுங்க, வாஸ்துலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி மட்டும் ஒரு ஓரல் கன்சல்டேஷன் கொடுங்க, அது அவங்ககிட்ட கொடுத்து அப்ளை பண்ணி நான் வந்து ஃபைனல் பண்ணிக்கிறேன்ற மாதிரி கேட்டாலும் நீங்க ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல நீங்க பிளான் எல்லாம் அனுப்பிச்சு விடலாம். மேலும் அந்த பிளானையே நான் வந்து செக் பண்ணி பார்த்து கரெக்ஷன் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுப்பேன், புது பிளான் போட்டு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து கொடுக்கலாம். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் நீங்க தொடர்பு பண்ணி பேசலாம். மேலும் நான் வாஸ்து என்பது ஒவ்வொரு இடத்துக்கும் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துருக்கேன். எனக்கு இடத்துக்கு டேரெக்டாக விசிட் என்பது வாங்க சார்னாலும் எல்லா இடத்துக்கும் எங்க இருந்தாலும் டேரெக்டாக விசிட் என்பது நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். மேலும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். இன்னும் மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.